ஹாய், இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து நல்ல வெயிலுங்க. காலையிலேருந்து செம்ம வெயில் பாருங்களேன். துணியெல்லாம் துவைச்சி இன்றைக்கி தாங்க நிம்மதியாக காய வச்சுருக்கோம். என்ன தான் ஃபேனில் காஞ்சாலும் உள்ளுக்குள்ளே காஞ்சாலும் இதுமாரி வெயிலில் காய்கிறது மாதிரி இருக்குமா? இன்றைக்கி செம்மையாக காய வச்சாச்சு. இந்த துணியை நம்ம அப்படியே அள்ளிக்கிட்டு வீட்டுக்கு போனோம்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவோம், அப்படியே போட்டுருவோம், மடிக்க மாட்டோம். அதனால் இங்கே மாடியிலே மடித்து அழகாக கொண்டுட்டு போகலாம். எப்படின்னு வீடியோ பாருங்கள். பார்த்தீங்களா, மடித்தாச்சுங்க. இதை என்ன பண்ணுவோம், நம்ம எடுத்துகிட்டு போனோம் வீட்டில் அப்படின்னா எப்படியா இருந்தாலும் ஒரு சில வீட்டில் 2 நாளைக்கு துணி மடிக்காமல் அப்படியே கட்டிலேருந்து சேருக்கு மாறும், சேர்லேருந்து சோபாவுக்கு மாறும், சோபாலேருந்து திரும்ப கட்டிலுக்கு மாறும். இதே மாதிரியே நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இது குயிக்கான வேலைங்க. காய வச்ச இடத்துல மடித்து கொண்டுட்டு போகிறது எவ்வளோ ஒரு குயிக்கான வேலை. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இது மாதிரி பண்ணுவீங்க, எத்தனை பேர் சோபாவில் போடுவீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எத்தனை பேருக்கு இந்த கிளைமேட் பிடிக்கும், எத்தனை பேருக்கு மழை பெய்கிற கிளைமேட் பிடிக்கும்? கொஞ்ச நாள் எனக்கு அதுதாங்க பிடிக்கும். ரொம்ப நாள் 4-5 நாள் சேர்ந்து பெஞ்சிட்டு இருந்தால் ஏன்டா மழை பெய்யுது அப்படிங்கிறது மாதிரி நம்மளுக்கு தோணும். அப்போ வெயில் அடிக்கிறப்ப எவ்வளோ ஒரு நல்லா இருக்கும் பாருங்கள். ஆனால் காற்று செம்மையாக அடிக்குதுங்க, வெயில் தெரியலை. கிளைமேட் எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய Sivakalai Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.